அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
நான் ஏற்கனவே பல வீடியோக்களில் சொல்லியிருக்கிறேன். ஒரு தாயாண்ட போனீங்கன்னா நல்ல பிள்ளையார், கோவிலுக்கு போய் தெய்வத்தாண்ட போனால் நல்ல பக்தனாயிரு, ஒரு அப்பனாண்ட போனால் நல்ல பிள்ளையார், ஒரு கணவனான மனைவி கிட்ட போனால் நல்ல கணவனாரு. நீ எங்கே இருக்கிறியோ அங்கே நீ அதை செய்துட்டு வெளியே வந்தோன்னா உனக்கு மூளை ஓச்சல் வராது. ஆனால் நீ என்ன பண்ணுற, எல்லாத்தையும் சேர்த்து போட்டுன்னு குழப்பமாத்தால தான் இந்த மாதிரியான வியாதிகள் வர்றது. இது வந்து ஒரு வியாதி. இது இது தீர்க்கிறதுக்கு கான்னா திருப்பி பிரிக்கணும். இருக்கிற இடத்துலேருந்து அவனை தனிமைப்படுத்தணும். அப்போ தான் அது பிரியும். ஆனால் ஆன்மீகம்ன்றது அவங்களையும் சேர்க்கணுன்னா அங்கங்கே அவங்கள சேர்த்துக்கணும். ஒரு அமைப்பு மாதிரி சேர்த்துக்கின்னு, உறுப்பினர் மாதிரி சேர்த்துக்கின்னு அதில் அவங்கள ஈடுபட வைக்கும்போது ம மனசு வந்து மாறிடும். ஒரே இது மேலே இல்லாத இன்னொரு இது மேலே. சாமியார் சாமியார்ன்றமே அந்த சாமியாருங்களுடைய நிலை என்ன? ஒரே விஷயத்தை நினைக்கும் போது தான் அவன் அதில் போகிறான். அந்த மாதிரி இவங்கள என்ன இந்த இளைஞர்களை தனித்தனியாக ஒரு ஆன்மீகத்தில், ஒரு பக்தியில், ஒரு ஞானத்தில் இது மாதிரி ஈடுபட்டும் போது அவன் மனசு வந்து ஃப்ரீயாகும். மன அழுத்தம் வராது. மன அழுத்தம் வராதால அவன் நோயாளி ஆக மாட்டான். இதை பெரியவங்க செய்யணும். ஒரு கோயிலுக்கிட்டுன்னு போகணும், ஒரு விழா நடக்கிற இடத்துக்கிட்டுன்னு போகணும். இவங்க மட்டும் போகிறது, அவங்க மட்டும் போகிறது, விட்டுட்டு போகிறது, படி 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 படின்னு ப பைத்தியக்காரத்தனமாக சொல்கிறது, இதையெல்லாம் சேர்ந்து அவனுக்கு டார்ச்சர் ஆகி போகுது. அதனால் அதிலேருந்து விடுபடணும்னா இந்த மாதிரியான செயல்கள் நாலு இடத்துக்கிட்டும் போகணும், நாலு இடத்துக்கு ஜாலியாக இருக்கணும், கோயிலுக்கிட்டும் போகணும், ஒரு கல்யாணத்துக்கிட்டுன்னு போகணும். இந்த மாதிரி போனோம்னா அவன் அதிலேருந்து ரிலீஸ் ஆகும். ஏன்னா மனம் மாறும். மனிதனுடைய வாழ்வே மனசுக்குள்ளது. ஆனால் அந்த மனசு எதுக்குள்ளதுன்னா நினைவுக்குள்ளே தான் இருக்குது, வேறு ஒன்றுமே இல்லை. மனுஷன்ற ஒரு நினைப்பு, அந்த நினைப்பு இல்லைன்னா மனுஷன் இல்லை. அதனால் இந்த மாதிரி பழக்கங்களை வைக்கும்போது பக்தியை உண்டாக்கணும். இளமையில் குழந்தைங்களுக்கு நான் பணம் சம்பாதிக்கிறேன் அப்படின்ட்டு பெற்று எங்கேயோ போட்டு போட்டு துட்டோன்னு தெரிஞ்சால் பின்னாடி கெட்டு தான் போவோம். அதுக்கிட்ட சின்ன வயசுலேருந்து அன்பு செலுத்தணும்.
குழந்தைங்க கிட்ட அன்பு செலுத்தலைன்னா நீ அன்பு செலுத்தாத யார் வந்து அன்பு செலுத்தணும்? அப்படி அன்பு செலுத்தும் போது அதுங்களுக்கு சந்தோஷம்தான் கிடைக்குமே தவிர இந்த மாதிரி டார்ச்சர் கிடைக்காது. அந்த சந்தோஷத்தை யாரால் கொடுக்க முடியும்? தாய் தகப்பனால கொடுக்க முடியும். அந்த தாய் தகப்பன் அந்த சந்தோஷம் கொடுக்கணும் அந்த குழந்தைங்களுக்கு. அப்படி கொடுக்கும்போது அதுங்க நல்லா இருக்கும்.
வணக்கம் ஐயா எல்லாத்துக்கும்.
ஆத்மா வணக்கம்மா.
இங்கே குறையோட போகக்கூடாதுன்னு சொன்னதுனால பேச வந்திருக்கேன் ஐயா.
ஆ
அவ்வளோ குறை இருக்குது. நான் கரூர் மாவட்டம், என் பேர் மலர்கொடி. வந்து இப்போ ஒரு அஞ்சு மாதம் எனக்கு உடம்பு சரியாகவே போயிடுச்சு. போயிட்டு போயிட்டே இருந்துச்சு, உடம்பு சரியாமே போயிட்டு இருந்துச்சு. இப்போ நான் என் உடம்பு ரொம்ப சரியில்லாமல் இருக்கும், நான் ஆப்ரேஷன் பண்ண போனேன். ஆனால் ஆப்ரேஷன் பண்ண போன போனது ஒரு பத்து இருபது நாள் பெட்டில் இருந்தேன். ஆனால் அந்த இடத்துல எங்கள் ஐயா என்ன நினை உணர்த்தினார்னா, இவ்வளோ தூரம் என் உடல் அழிஞ்சாலும் பரவாயில்ல, ஆனால் நான் அதை பற்றி கவலைப்படல ஐயா. ஆனால் இப்போ தான் ஒரு சுண்டு உரலத்தோடு நான் தொட்டிருக்கேன் உங்களை. ஆனால் என்னை உயிரோட இந்த உடலை மட்டும் காப்பாற்றி விட்ருங்க. ஆனால் இன்னும் நிறைய உங்கள் பேரும் புகழும் பெருக வைக்கணும், இந்த மனம் எனக்கு நிறைவாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆஸ் ஆப்ரேஷன் தேட்டருக்குள்ளே உள்ளே போனேன்.
வரோம்.
ஆனால் எனக்கு எந்த பாதிப்பும் இல்லாமல் ஐயா புண்ணியத்தில் ஆப்ரேஷன் பண்ணி வந்தேன். வந்து வீட்டுக்கு வந்த ஒரு வாரத்திலே ஐயா பிரச்சனை, ஆசிரமம் நடக்காத அளவுக்கு பிரச்சனை. ஆனால் மனம் ரொம்ப வேதனை மனசுக்குள்ளே. அவ்வளவு தூரம் ஆப்ரேஷன் பண்ணியிருந்தாலும் கூட மக்கள்கிட்ட வந்து ஒவ்வொரு சீடர்கிட்டையும் நான் பேசுவேன், இப்படி நம்ம இப்படி ஆயிடுச்சுங்களே அப்படிங்கிற மன வேதனை. அப்படி இருந்தும் கூட அந்த ஒரு மாதம்தான் என்னோட அந்த அன்னதானம், ஐயாவோட அன்னதானம் என்னால் போட முடியாமல் போயிடுச்சு. ஆனால் அதில் கூட சீடர் ஒரு தேனியிலேருந்து ஒரு சீடர் ஃபோன் பண்ணி ஒரு ஆயிரம் ரூபாய் அனுப்புகிறோம்மா, நீ அன்னதானம் போடுறீங்களா அப்படின்னு என்னை கேட்டாங்க. என்னால் இந்த தடவை என்னால் போட முடியலம்மா, நீங்கள் ஏன் எங்கிட்ட கொடுக்குறீங்க, நீங்கள் ஒரு நாலு பேர்த்துக்கு கடையில் வாங்கி கொடுங்க, ஐயா புண்ணியம் உங்களுக்கு வந்து சேரும் அப்படின்னு நான் சொன்னது. அவங்க ஒரு ரெண்டு படி தான் ஒரு தடவை போட்டு செஞ்சுருக்காங்க. இன்றைக்கி ரொம்ப பெரிய ஒரு இதாக பண்ணுறாங்க. அது ஐயாவோட ஆசீர்வாதம் எங்கள் வாயிலிருந்து வந்தது ஐயா மூலியமாக வந்த மாதிரி.
ஆமாம்.
அந்த மாதிரி நிறையா சீடர் எங்ககிட்ட கொடுக்குறேன்னு சொல்கிறப்ப கூட அந்த இதை ஏற்றுக்க எங்கள் மனம் வரல. நீங்கள் அதை ஒரு பத்து பேர்த்துக்கு செய்யுங்கள, அது உங்களுக்கு ஐயா புண்ணியத்தில் இன்னும் நிறையா பெருகும்ல ஐயா புண்ணியம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை எங்கள் மனசில் இருக்குது. அது ஐயா எங்களுக்கு கொடுத்துருக்காரு அந்த மனது. அந்த மாதிரி நிறைய பேர் இப்போ எங்கள் வீட்டுக்காரர் வீடியோ போடுறப்ப எனக்கு பிடிக்காது தான், ஏன்னா இவ்வளோ தூரம் போடுறாரு, ஐயா சொல்லியிருக்காரு வெளியே தெரியக்கூடாது இந்த விஷயத்த அப்படின்னு சொல்கிறாரு, ஆனால் இவர் போடுறாரு அப்படின்னு. ஆனால் இன்றைக்கி நான் சந்தோஷப்படுறேன் ஐயா, நிறையா பேர் ஒவ்வொரு சீடரும் போடுறாங்க. அந்த யூடியூப்பை பார்த்தா வாட்ஸ்அப்பை பார்த்தா நிறைய நம்ம சீடர், அப்போ ஐயாவோட பேரும் புகழும் நிறைய போகுது. அது மனம் நிறைவாக இருக்கு ஐயா. ஆஸ்பத்திரியில் ஆப்ரேஷன் பண்ணிட்டு வந்தது கூட எனக்கு பெருசாக தெரியல. ஆனால் நம்ம ஐயாவோட பேரும் புகழும் நிறைய போகுது. நிறைய பசிங்கிறது இல்லாத அப்படி ஒரு ஒரு தட்டிருந்து ஒரு ரூபா பத்து ரூபா வாங்க மனசு வரலையா. நான் கொடுக்குறேம்மா நீ போடுமாங்கிறாங்க.
வேணாங்க, நீங்கள் வந்து எங்கள்கிட்ட அரிசி கேளுங்க, பணம் கேளுங்கிறாங்க. எங்கள் ஊர் ஒரு கிராமந்தான். கரூர் வந்து ஒரு கரூர்லேருந்து ஒரு இருபது ரூபா சார்ஜு, மாயனூர் ஒரு பக்கத்தில். ஆனால் வந்து என்கிட்ட வீட்டில் வந்து கேளுங்க, நான் அரிசி தரோம் காசு தரோம் அப்படிங்கிறாங்க. நீங்கள் ஒரு ரூபா கொடுத்தாலும் ஐயா வாசலில் வந்து அன்னதானத்தில் கொடுங்க, அதை கொடுக்காட்டியும் பரவாயில்ல, இந்த அன்னதானத்தை ஒரு ரசம் ஒரு சாம்பார் பரிமாறுங்க, ஒரு அடுப்பை கூட தள்ளுங்க, அதே உங்களுக்கு ஐயா புண்ணியத்தை கொடுப்பாருன்னா அதெல்லாம் யாருமே கேட்க மாட்டேங்கிறாங்க.
ம்
ஆனால் அப்படி இருக்க ஊரில் என்ன சொல்கிறாங்கன்னா, இவ கோயிலு கோயிலுன்னு போகிறா, மாதம் மாதம் போகிறா, ஆனால் இவளு ஆப்ரேஷன் பண்ணி ஆஸ்பத்திரியில் போய் இருந்திருக்கா, மருமையாக இறந்து போனாங்க, இவ என்ன நல்லா இருக்கா, இவ வந்து கோயில் கோயிலுன்னு போகிறா, அன்னதானம் மாதம் தவறாத அன்னதானம் போடுறா அப்படிங்கிறாங்க. ஆனால் அதை சொன்னாலும் கூட இந்த மனம் என்ன நினைக்குது, யார் என்ன சொன்னாலும் பரவாயில்ல, ஆனால் ஐயாவோட பேரும் புகழும் இந்த ஊரில் பெருகணும். இந்த கரூர் மாவட்டத்தில் ஆனால் சொல்கிறாங்க, கள்ளக்குறிச்சியிலேருந்து ஒரு சீடர் சொன்னாங்க, நான் ஒருத்தர் மட்டும்தான் வந்திருக்கேன், யாராச்சும் வருவாங்களா, நான் பைத்தியக்காரன்னு நினைக்கிறாங்கன்னு அவர் சொல்கிறாரு.
ம்
ஆனால் அந்த எண்ணம் எனக்கு வந்து அப்படி ஒரு எண்ணம் வரல. ஆனால் கரூர்லேருந்து இப்போ நாலு வருஷம் அளவில் நாங்கள் வந்துட்டோம், ஐயா இருக்கையிலே நாங்கள் பாடம் வாங்கிட்டோம்.
ம்
ஆனால் அந்த எண்ணம் எனக்கு வரல. ஏன்னா எங்கள் ரெண்டு பேருன்னு வந்து கரூரே கொண்டாந்து இங்கே கூட்டு வரானுங்க, அதனால எனக்கு அந்த ஏக்கம் இல்லை. ஆனால் ஐயாவோட பேரும் புகழும் எங்கள் ஊரில் பெருகணும் அப்படிங்கிறதுனால ஒரு நூறு பேர்த்துக்கு விடாமல் ஆஸ்பத்திரியிலேருந்து வந்த மறு மாதமே அன்னதானம் நடந்துச்சு நடந்துச்சு.
ம் ம்
ஆனால் எங்கள் பொண்ணை கூட சொல்லிட்டேன், நீ வேலைக்கு போகாதம்மா, ஐயாவோட புண்ணியத்தை நம்ம ஊருக்கு பிறகு பெருகணும், அது நம்ம குடும்பம் மட்டும் செஞ்சாலும் பரவாயில்ல அப்படிங்கிற ஒரு வார்த்தையை நான் சொல்லியிருக்கேன். அந்த மாதிரி உலகமெங்கே எங்களை ஏசுனாலும் பேசினாலும் ஆனால் அந்த மனம் விடாமல் ஐயா எங்கள் உடம்புக்குள்ளே இருக்காரு. இன்றைக்கி கூட இந்த அஞ்சு வரல அப்படியே துடிக்குது. ஆனால் துடிச்சாலும் பரவாயில்ல, ஐயா பாதையில் தெளிவாக இருக்கணும். ஐயா தான் இந்த உடலே போனாலும் பரவாயில்ல, நமக்கு அப்புறம் யாராவது ஒருத்தர் வந்து இந்த ஊரில் பண்ண மாட்டாங்களா அப்படிங்கிற ஒரு ஏக்கம் எங்களுக்கு இருக்குதுயா. அந்த ஐயா இந்த அளவுக்கு எங்களுக்கு கொடுத்ததுக்கு ரொம்ப பெரு பெருசாக இருக்குது. அதே சமயம் நூறு நாள் வேலைக்கு போவேன் சாமி. நூறு நாள் வேலைக்கு போனேன்னா ஐயா வீடியோவை தான். ஆனால் எங்கள் வீட்டுக்காரர் எனக்காக அந்த செல்லை வாங்கி கொடுத்தாரு, பதினோராயிரத்துக்கு வாங்கி கொடுத்தாரு.
ம்
ஆனால் எந்த கணவனும் வாங்கி தர மாட்டார். என் செல்லை சும்மா சும்மா எடுத்துக்கிறேன் அப்படின்னு வாங்கி கொடுத்தாரு. நான் நூறு நாள் வேலைக்கு போய் அந்த செல்லை போட்டு விட்ருவேன். அதை ஏதோ ஒரு நாலஞ்சு பேர் கேட்பாங்க கேட்பாங்க. ஆனால் சில பேர்த்துக்கிட்டே நான் பேசுவேன், கேட்குறவங்களும் கேட்பாங்க, கேட்காதவங்களும் மேதனமாக போவாங்க. அப்போ என் மனம் நினைக்க, யாரோ இவ்வளோ ஒரு ஐம்பது பேர் வேலை பார்க்குறாங்க, ஒரு பத்து பேர் ஐயா பாதையில் வரமாட்டாங்களா அப்படிங்கிற ஒரு ஏக்கம். ஐயா அதை தானே சொல்லியிருக்காரு.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஏன்னா நம்ம எதை வேணாலும் பேசலாம், அவங்க நம்மளை ஏசினாலும் சரி நம்மளை பேசினாலும் சரி, நம்மளோட பாதையில் ஒரு ரெண்டு பேர் வந்தாலும் நமக்கு பெருமை தானே அப்படிங்கிறத நான் உணர்ந்து, ஆனால் பேசுவேன், நான் வாய் விட்டு பேசுவேன் சாமி. நம்ம ஐயாவோட புகழை சொல்லுவேன், பேசுவேன், இதெல்லாம் நான் செய்வேன். ஹோட்டல் கடையே வீட்டுக்காரர் விட்டுட்டார். இந்த ஐயா பாதை வந்ததுக்கப்புறம் நல்லா புரோட்டா போடுவார். சாப்பிட்டா இன்னும் ரெண்டு புரோட்டா சேர்த்து சாப்பிட்லான்னு கடையில் வாங்குவாங்க, கட்டி கொடுக்க முடியாது எங்களால். அந்த ஹோட்டல் கடையை விட்டுட்டு வீடியோ போடுவார். ஐநூறுரூவா போதுன்னு வீட்டில் உட்காந்துக்கிட்டாரு. ஆனால் எனக்கு கொஞ்சம் கோபம்தான். ஏன்னா சம்பாரிச்சா இன்னும் நிறையா அன்னதானம் பண்ணலாமே, கோயில் கோயிலுக்கு செய்யலாமே அப்படிங்கிற ஒரு ஏக்கம் இருக்குது. ஆனால் அவர் மனசை மாற்ற முடியல. சரி மாற்றாட்டியும் பரவாயில்ல, இந்த இதுனாச்சும் நீடிக்கிட்டோம் அப்படின்னு அந்த பாதையில் நாங்கள் போகிறோமையா. எங்களுக்கு ஐயாவோட ஆசீர்வாதம் முழுசாக எல்லாம் வந்திருக்க சீடருக்கு அத்தனை பேர்த்துக்கு இருக்குது, எனக்கு இருக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சாமி. ஆனால் இந்த மாதிரி இது நடக்கணுங்கிறது என் உள்ளுக்குள்ளே இருந்தது. ஆனால் இந்த வயசில் நம்ம சொன்னோம்னா ஐயா என்ன நினைப்பாரோ அப்படிங்கிறது உள்ளுக்குள்ளே இருந்தது. ஆனால் உங்கள்கிட்ட பேசணும் ஐயா, இது மாதிரி ஒரு ஆசிரமம் பிடிங்க, ஒரு மண்டபம் பிடிங்க ஐயா, நாங்கள்லாம் வர்றோம், சீடர்லாம் ஏக்கத்தில் இருக்கோம் அப்படின்னு. நான் கரூரில் இருந்தாலும் கூட அந்த ஏக்கம் எனக்கு இருந்தது. ஆனால் அந்த சீடரெல்லாம் இதை நிறைவேற்றி பண்ண சீடருக்கு அத்தனை சீடருக்கும் என்னை மனமார்ந்த நன்றியை நான் தெரிவிக்கிறேன் ஐயா. எனக்கு இன்னைக்கு தான் எனக்கு என் உடம்பு அழிந்தாலும் கூட இந்த ஒரு இது பாதை பெருசாக எனக்கு இந்த ஆசீர்வாதம் எல்லா மக்களுக்கும் கிடைச்சது. எனக்கு ரொம்ப ஆத்மனுக்கு ஆயாவோட ஆசீர்வாதம் சாமி.
கண்டிப்பாக கண்டிப்பாக ஐயாவோட ஆசீர்வாதம் இருந்தால்தான் நீங்கள் தொடர்ந்து நல்லா இருக்கிறீங்க, தொடர்ந்து உங்கள் பாதையில் பயணம் பண்ணிட்டு இருக்கிறீங்க.
கண்டிப்பாக பண்ணிடு,
ஆயிரம் சோதனைகள் வந்துட்டு போனாலும் அதெல்லாம் தாண்டி அன்னதானம் பண்ணிட்டு இருக்கீங்களா, இதுதான் ஐயாவோட ஆசீர்வாதம்.
கண்டிப்பாக சார். இன்னும் ஒரு சின்ன ஒரு இது சாமி, ஜாதகம் இதெல்லாம் போக வேணாம், நம்ம உறுதியாக உக்காந்தா போதும் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க. ஆனால் அது உண்மைதான். நான் வந்து இவ்வளோ நாளைக்கு ஐயா பாதையில் வந்ததுலேருந்து நான் சாதகத்தவே தூக்கலை. எனக்கு மகன் மகனுக்கு ரெண்டு பயலுக, பாப்பாவுக்கு ரெண்டு பொண்ணு பயலுக. ஆனால் நான் தூக்கலை. ஆனால் இப்போ வந்து இப்போ ஒரு ஒரு ரெண்டு மூணு மாதம் அளவில் எங்கள் பாப்பா என்ன சொல்லிடுச்சுன்னா, நான் எங்கள் வீட்டுக்காரர் வீட்டுக்கு போகிறேன், நான் அங்கே போய் பொழைச்சிக்கிறேன், உங்களை நான் சிரமப்படுத்த விடலை அப்படின்னு சொல்லி அந்த புள்ள சொல்லுச்சு. இப்போ ஏன் இப்படி ஒரு முடிவு எடுத்தான்னு என்னால் பாடம் பண்ண போனால் கேள்வி எனக்குள்ளே எந்திரிக்குது. அங்கே போனால் பாதுகாப்புக்கு ஆள் இல்லை, மச்சாண்டாரெல்லாம் கொடுத்து உதவ ஆள் இல்லை, ஒரு தனியாக அவ்வளோ பெரிய ஊரில் போய் இந்த பிள்ளை எப்படி வாழும், நம்ம இருக்கவரையும் காப்பாற்றி விட்டுறலாம், பையனுங்க சின்ன பிள்ளையா, வீட்டை போய் தட்டினாலும் கூட என்ன உலகம் சொல்லும் அப்படிங்கிறது மனம் போட்டு குழப்பிக்கிட்டே இருந்துச்சு சாமி. அதுக்கு ஒரு வழி கிடச்சி ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பக்கம் போனேன், சாதகம் பக்கம் போனேன், ராமக்கல்லும் பக்கத்தில் ஒரு மோகனூர் ஊரில்.
ம்
அந்த ஊரில் போய் சரி போய் பார்க்கலான்னு எடுத்துக்கிட்டு போனேன். ஆனால் போகக்கூடாது தான், ஆனால் இந்த பிள்ளைங்களுக்கோசரம் போனேன். போய் பார்த்ததுக்கு பிள்ளைக்கு அஷ்டம சனி, அவனுக்கு ராகு, அந்த பையனுக்கு ஏழரை நாட்டா, எல்லாமே சேர்ந்து உங்களையும் பாதிக்குது அவங்களையும் பாதிக்குது. அதனால ஒரு வீட்டை பார்த்து நீ பிள்ளைய குடி வை அப்படின்னு சொல்லி சொன்னார். அது இல்லாமல் பையனை ரெண்டு பையனையும் தவிட்டு கொடுத்து வாங்குங்க அப்படின்னு சொன்னார். திருநாகேஸ்வரம் திருநள்ளாறு எல்லாம் போங்கங்கிறார். இத்தனையும் சொல்கிறார். இதெல்லாம் நமக்கு செட் ஆகாது. ஆனால் சொல்கிறேன் சொல்லியிருக்கார். ஆனால் அதுக்கு தகுந்தாப்புலையே எங்கள் பாப்பா வந்ததுக்கப்புறமே பல இன்னல்கள், பல கஷ்டங்கள், எனக்கு வந்து பிரச்சனைகள் மேலும் மேலும் வந்துக்கிட்டே தான் இருக்குது.
ம் ம்
ஆனால் வந்தாலும் நம்ம கர்ம வேணும்னு ஏற்றுக்க தோணுது, ஏற்றுக்க தோணுது. ஆனால் அவன் அந்த சாதகக்காரர் சொன்னதுக்கப்புறம் உங்களுக்கு நான் ஃபோன் அடித்து கேட்டேன், நீங்கள் அந்த இடத்துல என்ன சொல்லியிருந்துருக்குன்னா சாதகமெல்லாம் வேண்டாமா, பாப்பா பாட்டுக்கு இருக்கட்டும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பெருசாக இருந்திருக்கும். ஆனால் நீங்கள் அப்படி சொல்லலையே, வேறையா வைமா, தவிட்டை கொடுத்து வாங்குமா அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டீங்க. அப்போ யோசிக்க மனம் யோ யோசிக்குது. ஏற்கனவே ஒரு பிரச்சனையை வந்து ஐயா கிட்ட சொன்னோம். அப்போ அங்கே நம்ம ஆசிரமத்தில் பிரச்சனை, நீங்கள் போமா நீ வீட்டுக்கு போமா நான் ஃபோன் பண்ணி பேசுகிறேன்னு சொன்னீங்க. ஆனால் அது அவ்வளோ பெரிய பிரச்சனை. அதை உங்கள்கிட்ட மட்டும் சொல்லிட்டு போயிட்டேன். ஆனால் நாலு மணிக்கு பேசுகிறேன்னு சொன்னீங்க, பேசலை. ஆனால் நீங்கள் பேசலை. ஆனால் நான் வீட்டுக்கு போயிட்டேன். ஒரு மாதம் ஆயிடுச்சு, நீங்களும் ஃபோன் பண்ணலை, நானும் உங்கள்கிட்ட பேசலை. ஆனால் அதுக்கு விடை கிடச்சிச்சு எனக்கு. அந்த விடை வந்து அருமையான ஒரு விடை. அந்த ஆபத்துல இருந்து நான் காப்பாற்றப்பட்டோம் அந்த விஷயம். ஆனால் அது நடந்திருந்தால் எவ்வளவோ பெரிய கஷ்டம். எனக்கு அது இல்லை. அது ஏன் உங்கள்கிட்ட சொல்லிட்டு நான் போயிட்டேன், அது நடந்துருச்சு. அப்போ மேலே மேலே ஐயா மேலே இது உங்கள் மேலேயும் ரொம்ப ரொம்ப எங்களுக்கு பற்று வந்துருச்சு. அப்போ ஐயா சொன்னது, ஐயா ஏன் சொன்னார், அப்போ நடக்குதுனால தான் சொல்லியிருக்காருன்னு பிள்ளைய கொண்டு பத்தடி தள்ளி கொண்டு வாடகை வீட்டில் வச்சிட்டேன். தவிட்டை கொடுத்து மாற்றிட்டேன், விளக்கும் போடுறேன். ஆனால் இந்த கை துடிப்பு எனக்கு போகலை. இது கர்ம வேணும்னு தெரியுது. அப்போ நம்ம ஏன் வேறையா கொண்டு விட்டோம்? ஏன் ஐயா சொன்னார்? ஏன் சாதகத்தை பற்றி இவர் என்னை சரி செய்யுமான்னு ஏன் சொன்னார்? இந்த கேள்வி வீட்டுக்கு போனாலும் எனக்கு தோணும் சாமி, இது எனக்கு குறை, இந்த குறையை நிவர்த்தி பண்ணணும். இப்போ அவளை கூப்பிட்டா வரமாட்டேங்கிறான். இது என் கர்ம வேணாம், நீ வேறையா போய் கூட எனக்கு கை துடிக்கிறது நிற்கல. அப்போ என்னோட கர்ம வேணா போகலை, நீ வந்துரு, என்னால் ரெண்டு பக்கம் என்னால் வேலை செய்ய முடியாது, அலைய முடியாது, ஓம் பயல்களை வச்சுக்கிட்டு என்னால் பண்ண முடியாது, நீ நம்ம வீட்டுக்கே வந்துரு, வீடு நம்ம வீடு பெரிய வீடு தான், வந்துருங்கிறே வரமாட்டேங்கிறான். இதுக்கு என்ன சாமி பண்ணலாம்? அது மட்டும் சொல்லு.
இந்த இந்த மாதிரி இங்கே உட்காந்து பேசலாமா?
சாதகம் பொய் தான் ஒத்துக்கிறேன் விடு.
பேசிக்கலாம், அப்புறம் பேசிக்கலாம்.
ஆ சரி சாமி. ஆத்மா வணக்கம் சாமி. வந்திருக்க அத்தனை பேர் சீடர்களும் மனமார்ந்த நன்றி சாமி. ஆத்மா வணக்கம் சாமி. ஆத்மா வணக்கம் சாமி.